Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog.
Hi.
இன்னைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், எங்கேயோ வலிக்கிட்டு நிற்கிறோம். எங்க அஸ்மி?
தெரியாது.
அஸ்மிக்கு தெரியாது அம்மா, நடிப்புலே நடிப்பு, அஸ்மியா மாதிரி நடிப்பு.
உண்மை எனக்கு தெரியாது.
பிள்ளை தெரியாது
எங்கே போகிறோம் உண்மையே தெரியாதா?
தெரியாது.
ஓகே, நாங்கள் வந்து இன்றைக்கு கிளிநொச்சி போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடை திறப்பு விழா வந்து திங்கக்கிழமைன்னு சொல்லியிருந்தோம் நாங்கள். அதுக்கான கொஞ்சம் வேலைகள் இருக்குது. திறப்பு விழா அன்றைக்கு வந்து புத்தகம், பில் புத்தகம், மற்ற பேக்குகள் எல்லாம் போய் நேரடியாகவே வந்து கொடுத்துட்டு இன்னும் சில பல வேலைகள் இருக்குது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே ரித்திகையும் பார்த்துட்டு வரோம். அஸ்மி? ஓகே, இன்றைக்கு போகிறது வார ஆ குடிபூரலில் கடை திறப்பு விழா.
குடிப்புற குடிப்புற குடிப்புற
ஆ உங்களோட வேண்ட குடியூரலுக்கு இன்றைக்கு எங்களுக்கு கடை திறக்கிறதால குடியூரலுக்கு போகல அஸ்மி.
ஏ
வேலை இருக்குது தானே, நான் இன்றைக்கு கடை திறக்கிறதானே, அதனால எங்களுக்கு வேலை இருக்குது, குடியூரலுக்கு போகலாது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி நல்ல வடியாக வலிக்கிட்டு எல்லாம் அலறி குந்திட்டேன். என்னன்னு சொன்னால் இன்றைக்கு லீவு அஸ்மிக்கு, சனிக்கிழமை தானே. அதோட வந்து ரெண்டாம் ரெண்டாம் தவணையில் முதலாம் தவணை லீவு லீவும் வந்து விட்டுட்டா கேனி ஒரு கிழமையாக வந்து பள்ளிக்கூடம் இல்லை, அதுக்கப்புறம் தான் பள்ளிக்கூடம் தொடங்கும். ஓகே, நாங்கள் போவோமே அஸ்மி.
ஆ
அஸ்மியோட ஹெல்மெட் போடல.
என்ன அஸ்மி அம்மம்மாவுக்கு வாங்கிட்டு வருவீங்க?
ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டேன்.
என்ன வாங்கிட்டு வருவீங்க?
ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டேன்.
குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் சொல்லுங்க.
ஆ
குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் சொல்லுங்க.
குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும்.
ஆ சரி.
ம் ஓகே.
பெரியம்மா சமைச்சா சாப்பாடு கட்டிடுவாங்க.
ஆ
ஏன் வீட்டில் நீங்கள் என்ன என்ன செய்கிறீங்கன்னு கேளுங்க.
நாங்கள் சமைக்க மாட்டோம் இன்றைக்கு.
ஏ
அப்போ முன்ன கொல்லி விடுங்க.
நாங்கள் சமைக்க இல்லை இன்றைக்கு. பெரியம்மாட்ட சாப்பாடு கட்டிடுவாங்க. அம்மம்மா சொன்ன
அப்போ நாங்கள் வேறு லேட்டாக அது மட்டும் சாப்பிடாம இருப்பீங்களான்னு கேளுங்க.
ம் சரி, படம் வைக்கணும், அதுக்கேற்ற மாதிரி வாங்க.
ஓகே. ஓகே, பார்த்தீங்கன்னா ஆக்களை காணையில் உள்ளுக்க இந்த சத்தம் போடு, சத்தம் கேட்குது, சத்தம் கேட்குது. அஸ்மி இஞ்சி பொறுங்க பொறுங்க பொறுங்க.
கதவு ஆடுது. வெயில போல இருக்கு, வெயில் போல இருக்கு.
ஆ அரே என்ன கதை? பொறுங்க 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 பொறுங்க, கதை தட்டுவோம். ஓடி வருவேரா இப்பயா. வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் ஆரடா கதவை பூட்டி வச்சிருக்க. ஓய் கொலப்படி என்று கதவை பூட்டி போகல, அவங்க கதவை பூட்டி வச்சிருக்காங்க.
அங்கேயும் போவேல போல இருக்கு.
ரித்திக் குலப்படி என்று. பொறுங்க பெரியவ கதவை திறக்கணும். சாலியக்கா சாலியக்கா படுத்து நித்திர போலடா காக்கர்.
சத்தங்க.
குரல் கேட்டுட்டு சித்திய ஐயோ ஐயோ, எங்க சித்திட்ட வரையில, சித்திட்ட வரையில, சித்திட்ட வரையில தெல்ல பழம். இங்க வாடா, இங்க வாடா, புழுவான் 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 புழுவான். இங்க ஐயோ, என்ன செய்றீங்க? கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க. ஆ இங்கே இப்போ இங்கே பேசாதேக்காவா?
எடுத்து கொடுங்க, மெதுவா கொடுங்க. கையில எரிய கூட கையில கொடுக்கணும்.
இங்கே எறிகிற எல்லாத்தையும் இங்கே இங்கே
அஜய் கொடுங்க கையில, அஜய் கொடுங்க.
அப்பா குறைஞ்சேனா
என்ன ரித்தி வேணுமா? வேணாம் வேணாம் வேணாம், சாப்பாடு வேணாம் எனக்கு. நீங்கள் தள்ளி போங்க.
நாங்களும் ரொட்டியும் பருப்பு கறியும் தான்.
ஆ, ரொட்டியும் பருப்பு கறியுமா? ஆ, என்ன வண்டி வந்தீங்க பெரியம்மாக்கு? ஹலோ, எங்க நிக்கிறீங்க?
என்ன செய்கிறீங்கள்? என்ன செய்றீங்கள்? என்ன செய்றீங்க? இது என்ன பிசாசு படத்துல வார ஹீரோட முடி மாதிரி கண்ணுக்குள்ள வந்து நிக்குது. ஆ இங்க பாரு, ஊத்திட்டான்.
இப்படி எடுத்துடுங்க. மூடி அளவுக்கு
எப்படி இப்படியா?
ஒலிமிருந்து குடிங்க.
ஆ, இதுல தான் தண்டவாளம் வைக்க போறேம்மா.
இந்தாங்க, ஒளிமிருந்து குடிங்க.
ஆ
மஞ்சள் அது.
மஞ்சள்
எது மஞ்சள்?
ஆ,
மஞ்சள் செம்பு
மஞ்சள் சேப்பு.
எங்க இருக்கு மஞ்சள் கண்டுபிடிங்க.
மஞ்சள் எங்க இருக்கு? தொட்டு காட்டுங்க.
இந்த
மஞ்சள் இதோ ஒரேஞ்ச் எங்க இருக்கு? ஒரேஞ்ச் எங்க?
இந்த
ஆ, அப்ப மஞ்சள் எங்க இருக்கு?
மஞ்சள்.
இந்த
ஆ
அப்ப பச்சை எங்க இருக்கு?
இந்த
நல்லா குடிங்க.
அப்ப நீலம் எங்க இருக்கு?
இந்த
கருப்பு எங்க இருக்கு?
இந்த
இந்த
எல்லாம் அதுக்குள்ளதான் இருக்கு.
அப்ப ரித்திக் எங்க இருக்கு? ரித்திக்
ஐயோ, கொஞ்சம் புள்ள.
கொண்ட புள்ள என்னது? சரி வாங்க அஸ்மி, ஒழிக்கிறோம்.
டேய், நான் வரேன்டா.
ஆ
நானும் வரட்டா.
இங்க வாங்க, இங்க வாங்க. ரித்திக் இங்க போங்க. பீச் போடு, இது இந்தாங்க, ஷூ போடுங்க, ஷூ. வாங்க, ஓடியாங்க, ஓடியாங்க. ஓடியாங்க, உள்ள போங்க. சரி, நீங்க நில்லுங்க, நான் போயிட்டு வரேன். அப்ப சிட்டியாவா கட்டி பிடிச்சாவா தாங்க. அப்பதான் அப்பதான் வடிவேன் வடிவேன்.
ம்,
அப்ப இது நான் நீங்க ஆட்டு செல்லம்னு சொல்லி விடுங்க. அப்ப நீங்க ஆட்டு செல்லம்.
சித்தி
எந்த சிட்டியில? எந்த சிட்டிக்கு என்ன பேர்?
சதி சதி என்ன இன்னும் கொப்பி அடிக்கவே இல்லை.
ஆ.
மேசை
கொப்பியா?
ரித்திக்கிட்ட மேசையை கொண்டு போங்க. எடுங்க அஸ்மி, எடுங்க எடுங்க எடுங்க.
ஆ, எடுப்போம். எங்க
கவலைப்படாதீங்க.
எடுத்து கொண்டு போமா.
ஓ அதெல்லாம் அது அவர் வலிக்கிற இன்ட்ரெஸ்டில் சொல்லி கொண்டு என்ன எல்லாத்தையும் எடுங்க.
ஆ அதெல்லாம் எடுத்து எடுத்து கொண்டு போமா அங்க அம்மா விட்ட போமா.
ஆ
அம்மாட்ட சொல்லுங்க போக போறேன்னு.
அப்போ அம்மா
அம்மா நில்லுங்கன்னு சொல்லுங்க.
அம்மா இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ம்
வந்து ஏத்திட்டு
அப்
சொல்லுங்க.
போறேன்னு சொல்லுங்க.
அப்போ நானும் போயிட்டு வரேன், நானும் போகிறேன்.
அது இல்ல,
எதுல நீங்க எதுல வருவீங்க?
நான் பைக் வந்து
பைக்கில். ஓகே. அப்ப என்ன நீங்க சமையல் இன்றைக்கு கடை சாப்பாடு
பிரியாணி
பிரியாணி.
பிரியாணியா?
நீங்க என்ன செய்வீங்க?
பிரியாணி
ரஞ்சித மாஸ்மி வைங்க.
உனக்கு வேணும்.
எனக்கா? எனக்கு அச்சுமா தான் வேணும். தங்க கொட்டி ஓடி வாங்கடி பெரிய மாட்டேன் அச்சு. ஏன் நீங்கள் இப்போ வாரீங்க?
சொன்னா சில்லாட ஒலிக்கிட்டது நல்ல காலம் சேசம் மெதுவாக வந்து அப்படியே வந்த உடனே இங்கே கூட வராமல் கலாச்சிட்டு போயிட்டு பைக்கை பார்த்துட்டு வருவோம்ண்டு பில் அடிக்கணும், பேக் அடிக்கணும். அப்படியே உங்களுக்கு திறப்புலாவுக்கு வந்து நேராக சொல்லிட்டு போவோம்.
ஆ ஆ அப்படியா?
நான் போன டைம் ஏன் சொல்ல நீ
அம்மா கடை தான் சொன்னுவ.
நான் அவருக்கு இப்போ
நீ குளிச்சு கொண்டு வந்தீங்க போய் உனக்கு எடுப்பாண்டு அம்மாவுக்கு அம்மா சொன்னா அவள் குளிக்கிறா எடுக்காத சொல்லி விடுறேன்.
சரி ஓகே வாங்க கடை திறப்புலாவுக்கு நீங்கள்
எப்போ எத்தனை என்ன வாங்கன்னா இப்போ இன்றைக்கே வரட்டா?
திங்கட்கிழமை காலமாக ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி மட்டும்.
ஆ யா
எனக்கு பெரியம்மா கொஞ்சம்
மற்றது வந்து நிறைய பேர் லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க. மல்லாவி டவுனுக்குள்ளேயே கடை இருக்குது.
பெரியம்மா எனக்கு போல தாங்க, போல் அடிக்கும்.
ம் கொண்டு போங்க.
சரியா? மல்லாவி டவுனுக்குள்ளேயே கடை இருக்கு. மல்லாவி வந்து மல்லாவி டவுன் முத்து பிள்ளையாருக்கு முன்னுக்கு வந்து எங்களுடைய கடை இருக்குது. வாங்க எல்லாரும். ஓகே என்ன அஸ்மி
ஓகே.
இன்னொரு பாடி வச்சு
புயல் ஓட்டம்
என்னோட ஓடி காட்டுங்க. ஒரு கருத்தி ஓடின மாதிரி ஓடி ஓடி வந்த மாதிரி ஓடி காட்டுங்க. ஓடி வந்தீங்க இப்ப நீங்க ஓடி வந்தீங்க, அப்படி ஓடி காட்டுங்க.
எப்படி ஐயா நடந்து வந்தீங்க? ஒழுங்குங்க.
எப்படி நடந்து வந்தீங்க? ஒழும்பி நடந்து காட்டுங்க ஒருக்கா அவங்களுக்கு. ஒழும்பி என்னண்டு?
நான் தான் தெரியும்.
ம்
ஓகே சரி.
ஐயா மடிச்சு காட்டுறா. ஐயா சித்தப்பா
இருக்கிறது சித்தப்பா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. யார் வந்திருக்கிறது?
சித்தப்பா.
என்ன சித்தப்பா வந்திருக்கார்? சித்தப்பா. சரி வாங்க சுரேசன், நாங்க வலிக்கிடுவோம்.
சைலன்ஸ்.
சைலஞ்ச சுட்டுறோம்.
பாருங்க லவணிய காற்றையில காற்றையில வீடியோ கொண்டு லவணி இந்தா நிற்கிறா பார்த்தீங்களா? இங்க வாடி வெக்க போட்டுக்கொண்டு நிற்கிறேன். லவணிய வீடியோவில் காற்றையிலையா வந்து நிறைய பேர் கொமெண்ட்ஸ் போடுறது. நீயே சொல்லி ஏன் வாரையிலையண்டு
நான் வேலை தானே என்ன
வேலை நல்லா நடிப்பனி வேலையாண்டு இவ்வளோ நாளும் என்ன என்னது முதல் வரைக்கெல்லாம் வேலை இல்லை உனக்கு. ஆ அஸ்மி இந்த பாவாடை யார் எடுத்தந்த
இப்போ வேலை என்ன அஸ்மி?
லெவன்த்
லவணிய கைவா? இப்போ நான் கால் பண்ணிட்டு தான் வந்தேன். நான் வரைய வருவானடி கால் பண்ணிக்க வாடியாண்டு. இவள் டவுனுக்கு அவங்களோட அம்மாவோட வந்துட்டாலாம் எங்களை கண்டுட்டு வந்துட்டாள். அம்மா போயிட்டாவா?
ம் அந்த நிற்கிறேன் உடுப்பு கடை அந்த பார்த்து நிற்கிறேன்.
ஆ ஆ ம் சாப்பிட்டியா?
ஓ சோறு புரட்சி கறி
என்ன சாப்பாடு விட்ட? சரி போமா அஸ்மி சாப்பிட சாப்பிட போமா.
இது ஒன்று தான் இருக்கு.
ம்
பச்சை சாப்பாடு
மச்சம் சாப்பாடு இன்றைக்கு. இது
உங்க குடி
ம் என்னவா
எப்ப
பூங்கா கூட்டிட்டு போட்டோம்.
பூங்காக்கு. ஆ
போங்க பூங்காவுக்கு.
எப்ப
இப்போ வந்து பில் அடிக்க வந்திருக்கோம். அங்கே பாருங்க மேலே கடை சிவா பதிப்பகத்தில் வந்து அங்கே ஆள் இருக்குது. பில் அடிக்க வந்திருக்கோம். இவா தான் நேற்று பில்லுக்கு வந்து எல்லாம் காய்ச்சிட்டு வந்தவா. அப்புறம் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
ஆமாம் நான் தான்.
இனி திங்கக்கிழமை கடை திறப்பு விழாக்கு வருவா. நீங்கள் அப்பக்கையும் காணலாம் பாவை.
ம்
சரிங்களா?
அவளுக்கு வீடியோ எடுத்துட்டு வந்துட்டேன் உங்க அம்மா. ம்
கிளிநொச்சி டவுன். அப்போ என்ன ஜுவிக்கு போமா எல்லாம் முடிச்சிட்டு? என்ன என்ன அஸ்மி?
ரித்திக்கையும் கூட்டிட்டு போகணும்.
ஓ ரித்திகையும் கூட்டிகிட்டு போ. என்ன ஓகே. பார்த்தீங்களா இதுதான் வந்து எங்களோட கடை bill.
ஆ சரி. ஆ அதுக்கு அடிச்சனே. ஆ
Trend, telephone number, address, name, date.
சரி சரி okay.
Okay.
சில உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அன்றைக்கும் அப்படி தான் போட்டு சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
ம்
முட்டை.
ஏன் சாப்பிட மாட்டீங்க? சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் பிரியாணி. ரைத்தா போட்டு சாப்பிடுவோம்.
என்ன செந்தூரான கடிச்சியா? டிலக்ஸாங்க டிலக்ஸில் நம்பர் இருக்கா இல்லையா? ம் அதான் டிலக்ஸ் டிலக்ஸ். ம் சரியா. ஏதாவது ஒரு நம்பர் வாங்கி நான் போட்டுட்டா. அவன நம்பர் என்னட்ட இல்லைடா, போட்டு விடவா? ஆ ரைட் ரைட் ரைட், அவன் நம்பர் இருக்கோ. ம் ம் சரியா. ம் சரி, நான் கேட்குறேன். ம் ம்
அஸ்மி சொல்லுங்க, எங்கே வந்திருக்கிறீங்கன்னு?
நான் போய் கேட்டு கடிக்கிறேன் ரோட்டில் அடிக்கிறேன்.
ஆ நான் சொல்கிற ஐஸ்கிரீம் கடை இதுதான். யுவி கிளிநொச்சியில் இருக்கிற ஐஸ்கிரீம் கடை. இங்கே வந்து இப்பயும் இப்பயும் வந்து ஜூஸ் பறக்குதா?
பறக்குது, ஜூஸ் பறக்குது.
ஓகே, இதான் நான் சொல்கிறேன் அந்த கிளிநொச்சியில் இருக்கிற
லைட் எரியுதா?
ஐஸ்கிரீம் கடை.
ம்
ஐஸ்கிரீம் கடை இப்போ வந்து இப்போ சாப்பிட்டு இப்போ போக போகிறோம். உங்களுடைய வேலையெல்லாம் முடிஞ்சது. கடைக்கு வந்து போட்டுக்கு வந்து இந்த பைக் வேணுமா மட்டும் வாங்கி கொண்டு போனோம்.
ம்
போட் இந்த போட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்மி இவ்வளோ நேரம் எங்கே போய் நின்று நீங்கள்?
எவனி
லவன் விட்டு நின்றவா. நாங்கள் எங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் கூட்டிகிட்டு வந்தாங்க. என்னென்னா இப்போ ஐஸ்கிரீமை வந்து பார்சல் பண்ணிட்டு போக போகிறோம். டைம் போக போகுது. என்னென்னு சொன்னால் கடைக்கு போய் போட் கூட்டணும் வந்து. என்னுடைய ஃபேவரட்டான இந்த மயங்கோ போட் ஐஸ்கிரீம் சொல்லியிருக்கேன். அப்படியே மாம்பழ துண்டு எல்லாம் போட்டு வரும், கச்சானெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். அஸ்மி என்ன சொல்லியிருக்கீங்க?
நம்ம
ஐஸ் மைலோ சொல்லியிருக்கோம். ஓகே, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
பஸ் பண்ண
ம்
ஓகே, நாங்க வாங்கிட்டோம் போ.
வந்தேன்.
ரெண்டு கோடியால் வந்தவங்க இங்கே.
நாங்கள் வந்து பார்க்குறோம் நண்பன் கடை திறப்புலாக நாங்கள் வருவோம் வருவோம் கட்டாயம் வருவோம்.
ஆ ஆ கட்டாயம் வரணும்டா டே.
அங்க அங்க ஆனா ஒன்று ஆனா ஒன்று சொல்லிட்டாங்க, கடன் கடன் கொடுக்க மாட்டோம்.
காசு போட மாட்டோம், கூட நினைக்காங்க. இப்போ நாங்கள்
அதுல எழுதி கடன் அன்பை
என்ன ஆஃபர் தருவீங்க?
இல்லை, நாங்கள் தேவையான உடுப்பு எடுப்போம்.
முறிக்கும் என்று எழுதி போட்டுருவோம்.
எடுத்துட்டு நாங்கள் தர காசு நீங்கள் வாங்குங்க. அஞ்சூறு ஆயிரமா நாங்கள் தருவோம்.
ஆஃபர் தரு
நீங்கள் கேட்கக்கூடாது, பத்தாயிரம் வேணால் கேட்கக்கூடாது, நாங்கள் எடுப்போம். என்ன மச்சான்?
விலை காசு கேட்கக்கூடாது.
ஓ
ஆ
அப்ப இவையில கொடுக்குற உடுப்புல மட்டும் நாங்க பதினாயிரம் இருபதாயிரம் கொண்டு அடிப்போம்.
சரி, ஏன் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே. அடி
டே இன்னொரு நண்பன் வாரான், அதுக்குள்ள ஓடிடுவோம்.
ஓ என்னது?
பைக்கை பார்த்தியா?
சரி போயிட்டு வரேன்டா ஜக்கா, பாய் பாய்.
சரி, பாய் பாய்.
ம்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்க அப்படியே ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சு வந்து கொண்டிருக்கிறேன். பாத்தீங்களா? அஸ்மி காட்டுங்க, நீங்க என்ன செய்றீங்கன்னு உங்களோட மயிலோ காட்டுங்க. இஞ்சால திரும்பி காட்டுங்க. வடியா முகத்தை காட்டுற, முகம் காட்டுறீங்க. அஸ்மி மைலோ ஐஸ் மைலோ குடிக்கிறான். நான் வந்து மைங்கோ ஐஸ்கிரீம் குடிக்கிறேன். வேற லெவல் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு. இப்படியே போய்கொண்டிருக்கேன் ரோட்ல. இது பாருங்க, அந்த மைங்கோ ஐஸ்கிரீம்ல வந்து அப்படியே மாம்பழ துண்டுகள் போட்டு வேற லெவல்ல இருக்கு, வேற லெவல். பாத்தீங்களா? அப்படியே போய்கொண்டிருக்கேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கிளிநொச்சி போய் எங்களுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் ரித்திக்கிட்ட தான் பிறகு போகல. ரித்திக் வந்து வீடியோ அனுப்பியிருந்தேன். என்னன்னு சொன்னால் அச்சோட ரிம்போத்தலை வந்து அச்சு கொண்டு போயிட்டாலாம், நாங்கள் விட்டுட்டு போயிட்டோமா மட்டும் எங்களுக்கு உண்மையாக டைம் இல்லைன்னு சொல்கிறோம். அவ்வளோ நேரம் போயிட்டு என்னன்னு சொன்னால் டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து திருப்பி கொஞ்சம் உடுப்பு ஆர்டர் பண்ணி விட்டுருந்தாங்க. அண்ணா போய் எடுத்து டிரான்ஸ்போர்ட்டில் போட்டிருந்தவர். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியே நாளைக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து இங்கே வராது, அங்கே கிளிநொச்சியில் வந்திருந்தேன். அப்போ நானும் சுபேஷனும் போய் அங்கே டிஎஸ் டிரான்ஸ் டிரான்ஸ்போர்ட்டரில் போய் அந்த இதுகளை வந்து பஸ்ஸில் ஏற்றி விட்டா இன்றைக்கு வரும். என்னன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து திங்கக்கிழமை வந்து கடை ஓப்பன் பண்ணணும், ஆனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவ் வந்தபடியே வராது. அப்போ அந்த பஸ்ஸில் கொண்டு வந்து கொடுக்கணுமெண்டு அவசரமாக என்ன செஞ்சோம்னு சொன்னால் போய் அந்த அண்ணாக்கு பஸ் நம்பர் எல்லாம் எடுத்து கொடுக்க போன ஒரு பஸ்ஸை வந்து விட்டுட்டே அவர். அப்புறம் அடுத்த பஸ் இப்போ ஏழு அஞ்சுக்கு வரும் இந்த மல்லாவிக்கு. அப்புறம் அடுத்த பஸ்ஸில் தான் இப்போ ஏற்றி விடணும்னு அவ்வளோ அவசரத்தில் போனது. அதால் வந்து நாங்கள் ரித்திக் விட்டேன் திருப்பி போக இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் போயிட்டு இப்போ வந்துட்டேன். இனிமே வந்து போய் வேலையில் கிடக்கு என்னன்னு சொன்னால் எங்களுடைய கடையோட போட் வந்து அந்த இதெல்லாம் பிரிண்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. போட் வந்து லைட் போட்டு அடிக்கணும். மற்ற என்ன ஒரு வேலை இருக்கு, முன்னுக்கு வந்து ஃப்ளோர் பெயிண்ட் அடிக்கணும் பிளாக் கலர்ல. அது வந்து நாங்கள் முதல் நாள் தான் அடிப்போம். என்னன்னு சொன்னால் அடிச்சே வச்சிருந்தா அப்புறம் டஸ்ட்டுகள் அது இதெல்லாம் வந்து வந்துடும். அதனால் வந்து முதல் நாளே அடிக்கணும்னு இன்றைக்கு போய் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு, மற்ற இன்னொரு விஷயம், எங்களுடைய சாமி படம் வந்து இன்றைக்கு அம்மா தான் வாங்கி கொண்டு கோயிலெல்லாம் வச்சுட்டு வந்துட்டா. திங்கக்கிழமை நாங்கள் எடுத்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்னன்னு சொல்றது, அந்த சாமி படத்துக்கு வைக்க வேண்டிய இப்போ திருப்பி கடைக்கு போக போகிறோம். எடுத்து அந்த பார்சல் வந்திருக்கும், அந்த பார்சல் எடுத்து அதுக்குள்ள போட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரை ஆர வாரமாக வர வரப்பா இருக்குது. அந்த வேலையில் கிட்ட கிட்ட அந்த இது இது நாள் நெருங்க நெருங்க ஒரு பரபரப்பு மாதிரி இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ திருப்பி போகிறோம் என்னன்னு சொன்னால் சாமி தட்டுக்கு வைக்கிற விளக்கு மற்ற வந்து ஊதுபத்தி குத்துறது எல்லாமே வாங்கி ரெடியாக வச்சோம்னு சொன்னா தான் நல்ல என்னன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு கடை திறக்காது. இன்றைக்கே வந்து எல்லா வேலையும் நாங்கள் முடிச்சு வச்சா தான் திங்கக்கிழமை வந்து நாங்கள் போய் எல்லாம் திறக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் போய் வந்துட்டேன். என்ன ஒரு விஷயம், நிறைய பேருக்கு நான் வந்து என்னன்னு சொன்னோம், இப்போ யூடியூப் மூலமாக வந்து நிறைய பேருக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், நான் என்னுடைய கடை திறப்புலாக்கு வாங்கன்னு. பர்சனலாக வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து இருக்கிற ஆட்களுக்குமே வந்து சொல்லியிருக்கிறேன். கட்டாயம் தவறாமல் எல்லாருமே வந்து எங்களுடைய கடை திறப்புலாக்கு வாங்க. லொ லொக்கேஷன் அங்கேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாவி டவுனுக்குள்ளேயே இருக்குது. மல்லாவியில் வந்து கேட்டாலே தெரியும் சுவேசண்ட சஜீடா கடைங்கன்னு சொல்லி.
பாட்டி சாப்பிட்டு.
இல்லாட்டி வந்து முத்து பிள்ளையார், அதாவது வந்து மல்லாவி டவுனில் முத்து பிள்ளையார் கடைக்கு வந்து முன்னுக்கே வந்து எங்களுடைய கடை இருக்குது. கட்டாயம் வாங்க.
அம்மா
உங்களுக்கு எனக்கு சொல்லல, தனிப்பட்ட முறையில் உனக்கு சொல்லலைன்னு சொல்லாமல் என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து சொந்தக்காரர் மட்டும்தான் சொன்னது, மற்ற வந்து உங்களுக்கு தான் சொல்லியிருக்கிறேன்.
அம்மா அம்மா
என்னுடைய யூடியூப் உறவுகளுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன், வேறு யாருக்குமே சொல்லலை. சொந்தம்னு சொன்னாலும் யாரு எங்களுடைய அம்மாட சொந்தம், அப்பாட சொந்தம், மற்ற சுபேஷன் அம்மா அப்பா அண்ணா எல்லாருக்குமே வந்து சொல்லியிருக்கேன். எல்லாரும் கட்டாயம் வந்து திறப்புலாக வாங்க. இன்றைக்கெல்லாம் போய் வந்துட்டேன். என்னன்னு சொல்றது, இன்னும் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, நாளண்டைக்கு திறந்துருவோம் கடை. ஆனால் வந்து அது ஒரு ஆரம்பம்ன்றது ஒரு பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும்.
அம்மா, இது நல்லா பழுத்த போறோம் பாருங்க.
அதை காட்டுறதா அஸ்மிதை காட்டுட்டான், நல்லா பழுத்த பழமாம் காட்டுட்டான். ஆனால் இது வந்து பழுத்த பழம் இல்லை, காய். அதை கொண்டு வந்து நைஸான இடம் தந்துட்டு போகிறான். ஓகே, என்னன்னு சொல்றது, ஆரம்பம் வந்து பயங்கர கஷ்டம். அதை தொடங்குறது வந்து பயங்கர கஷ்டமா இருக்கு. தொடங்கினா பிறகு பிரச்சனை இல்லை. என்னன்னு சொல்றது, ஒன்றுமே இல்லாம வந்து ஒரு விஷயத்தை செய்யற வந்து அவ்வளோ ஒரு கஷ்டம். எல்லாமே நாங்கள் எல்லாம் தாண்டி இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது அந்த கனவு. அதாவது வந்து எங்களுடைய பெரிய ஒரு என்னன்னு சொல்றது, கனவுன்னு சொல்லலாம். பெரிய ஒரு கனவு வந்து அடையிறதுக்கு இன்னும் ஒரு நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதை நல்லபடியா நாங்கள் வந்து தொடங்கி எல்லாம் முடிக்கணும்னு சொல்லி இறைவனை நானும் பிரார்த்திக்கணும், நீங்களுமே வந்து எனக்காக வேண்டுங்க, நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி. ஓகே, அதோட வந்து நான் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து காமெண்ட் தெரிவிங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் சஜி. பாய்.